வணக்கம். ஜோதிடம் பயில வந்திருக்கும் மாணவர்கள் அனைவரையும் வாழ்த்தி அன்புடன் வரவேற்கிறேன். முதலில் நீங்கள் பயில வந்திருப்பது மருத்துவ ஜோதிடம் என்னும் பாடமாகும். ஜோதிட வகுப்பு என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதென்ன மருத்துவ ஜோதிட வகுப்பு என்று நீங்கள் நினைக்கக்கூடும். வேறொன்றும் இல்லை, மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே தெரிந்து கொள்வதுதான் ஜோதிடத்தில் நோய்கள் நிர்ணயம் என்றும் இந்த பாடமாகும். இந்த வகுப்பிற்கு வருவதற்கு முன்பு நீங்கள் ஜோதிடத்தை பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும். அப்படி ஜோதிடம் தெரிந்திருந்தால்தான் இந்த வகுப்பில் நடக்கும் பாடங்களை பற்றி எளிதில் புரிந்து கொள்ள முடியும். ஜோதிடமே தெரியாதவர்களுக்கு இந்த பாடங்களை புரிந்து கொள்ளவே மிகவும் கடினமாக இருக்கும். என்ன நான் பயமுறுத்துகிறேன் என்று நினைக்கிறீர்களா? பயப்படாதீர்கள். நான் உங்களுக்கு எளிய முறையில் பாடம் நடத்துகிறேன். நீங்களும் மிக விரைவில் பாடங்களை புரிந்து கொள்வீர்கள். வாழ்க வளமுடன். முதலில் நான் என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் செய்து கொள்கிறேன். என் பெயர் மா. சிவகுமார். என் வயது தற்சமயம் 72. நான் தென்னக ரயில்வேயில் 33 ஆண்டுகளாக இயந்திர பொறியாளராக உத்தியோகத்திலிருந்து ஓய்வு பெற்றவன். நான் உத்தியோகத்தில் இருக்கும்போதே ஜோதிடத்தின் மீது எனக்கு இருந்த ஆர்வத்தின் காரணமாக பல பல்கலைக்கழகங்களில் diploma in astrology, BA astrology, MA astrology, MSc applied astrology, master of philosophy, தற்சமயம் பாரத் பல்கலைக்கழகத்திலே டாக்டர் ஆஃப் பிலாசபி மருத்துவ ஜோதிடம் என்றும் தலைப்பில் ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பித்திருக்கிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தவிர உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் திருமூலரின் திருமந்திரத்தில் இளங்கலை பட்டமும் முதுகலை பட்டயமும் பெற்றிருக்கிறேன். இதை தவிர 12 வேறு துறையில் பட்டயங்களை பெற்றிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த புத்தகங்கள் பல எழுதியிருக்கிறேன் என்று என்னை பற்றி மிகவும் தாழ்மையுடன் கூடிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இனி நாம் பாடத்திற்கு வருவோம். மருத்துவம் ஜோதிடம் பற்றிய ஒரு சிறிய அறிமுக உரை.
இந்தியாவிலே தென்பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழம்பெரும் சித்த ஞானிகள் பலரால் பழம்பெரும் கலைகளில் ஒன்றாக திகழும் ஜோதிட கலை உருவாக்கப்பட்டது. இக்கலைகளை உருவாக்கிய ஞானியரும் ஜோதிடத்தோடு சேர்ந்து மருத்துவத்தை ஒரு கலையாக ஏற்படுத்தினார்கள். இதனால் ஜோதிடமும் மருத்துவமும் இணைந்து இரட்டை பிள்ளையாக வளர்ந்து வந்தது. பண்டைய காலத்தில் ஒரு ஜோதிடரே சிறந்த மருத்துவ வல்லுநராக இருந்து வந்தார். ஜோதிடமும் மருத்துவமும் ஒன்றோடு இணைந்து பல ஒற்றுமைகளை உணர்த்தி வந்தன. இந்த இரு கலைகளையும் தெய்வ வழிபாட்டுடன் ஒன்றுபடுத்தி தெய்வீக மருத்துவமாகவும் தெய்வத்தின் பெயரால் மருத்துவம் செய்து வந்தனர். மணி, மந்திரம், ஔஷதம் இந்த மூன்றும் சேர்ந்து தெய்வீக மருத்துவம் தோன்றியது. நோய் குணமாக தெய்வத்தை நாடி வந்தவர்களுக்கு தெய்வத்தின் பெயரால் விபூதி, குங்குமம், தீர்த்தம் இவைகளில் மருந்து கலந்து கொடுத்து வியாதியை தெய்வத்தோடு தொடர்படுத்தி குணப்படுத்தி வந்தனர். இதனால் ஒரு ஜோதிடரே கோயில் பூசாரியாகவும் ஜோதிடராகவும் மருத்துவராகவும் மூன்று விதமான பணிகளையும் செய்து வந்தனர். நாளடைவில் இக்கலைகள் தனித்தனியாக பிரிந்து ஜோதிடக்கலை தனியாக வளரத் தொடங்கியது. இன்று மருத்துவ கலை மிகவும் புத்துணர்ச்சி பெற்று பிரம்மாண்டமாக வளர்ந்துவிட்டது. ஜோதிடக்கலை இந்த அளவுக்கு வளரவில்லை என்றாலும் மக்கள் ஜோதிடத்தின் மீது அளவற்ற நம்பிக்கை வைத்து ஜோதிடத்தை பின்பற்றியே தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டுள்ளனர். பரம்பரையாக இருந்து வந்த இந்த ஜோதிடத்துறை இன்று பல பல்கலைக்கழகங்கள் வாயிலாக பட்டயம், பட்டப்படிப்பு, முதுகலை பட்டம், ஆய்வியல் நிறைஞர், முதுகலை பட்டம் போன்ற மேற்படிப்புகளாக பயிற்றுவிக்கப்பட்டு பல ஜோதிட பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளது. இன்று மருத்துவத்தில் ஜோதிட முறைகளை பின்பற்றி ஒருவருக்கு வரும் நோயினை வரும் முன் அறியவும் அதற்குரிய மருத்துவத்தை மேற்கொள்ளவும் நோய் விரைவில் குணமடைவும், அப்படி நோய் தீராதெனில் அதனை ஜோதிடன் வாயிலாக கண்டறிந்து நோய் விரைவில் தீர்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மருத்துவர்கள் ஜோதிடத்தினை அறிவியல் அடிப்படையில் மிக துல்லியமாக கணித்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தி வருவதை கண்கூடாக காண முடிகிறது. ஆதலால் மருத்துவமும் ஜோதிடமும் இணைந்து பெரும் வளர்ச்சி பெற்று வரும் நிலை மீண்டும் உருவாகியுள்ளது. கோள்களின் காரத்துவ அடிப்படையில்தான் இப்புவியில் வாழும் மனிதர்களுக்கு நோய்கள் ஏற்படுகிறது. குழந்தைகள் பிறக்கும் போதே சில குழந்தைகள் வியாதியுடன் பிறக்கின்றன. பலருக்கு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வியாதிகள் ஏற்படுகிறது.
சில நோய்கள் மருத்துவத்திற்கு கட்டுப்படுகிறது, சில வியாதிகள் தீராத வியாதிகளாக மாறுகின்றன. இவற்றை கோள்களை ஆராய்ச்சி செய்வதன் மூலமாக உறுதிப்படுத்த முடியும் என்று ஜோதிடம் கூறுகிறது. இன்று உலகில் பல்வேறு நாடுகள் ஜோதிட ஆராய்ச்சியின் வழியில் நோய்களை கண்டறியும் முறை வெகுவாக வளர்ந்து வருகிறது. வானவெளியில் இயங்கும் கோள்களுக்கும் மனித இயக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கோள்களின் சக்தியில் மிக அதிகமாக இயங்குமாயின் மானிடருக்கு நோய்கள் ஏற்படுகிறது. மனிதனின் உடல்நிலையை கோள்கள் கட்டுப்படுத்துகின்றன. கோள்களும் நோய்களும் ஒன்றோடொன்று தொடர்புடையன. ஆகவே ஜோதிடத்தின் மூலம் ஒரு நோயை வருவதற்கு முன்பே அறிய முடியும் என்பது மிக தெள்ளத் தெளிவாக அறிய முடிகிறது.